ஐயப்பன் கவசம் காப்பு. ஹரிஹரபுத்திரனை ஆனந்த ரூபனை இருமூர்த்தி மைந்தனை ஆறுமுகன் தம்பியை சபரிகிரீசனை சந்தா ஸ்வரூபனை தினம் தினம் போற்றி பணிந்திடுவோமே. ஐயப்ப தேவன் கவசம் இதனை அனுதினமும் சொல்ல அல்லல்கள் ஒழியும். தினம் தினம் துதிக்க தீரும் வினையெல்லாம் நாடிய பொருளும் நலமும் வருமே. மண்ணுலகெல்லாம் காத்தருள் செய்ய மணிகண்ட தேவா வருக வருக. மாயோன் மைந்தா வருக வருக. ஐங்கரன் சோதர ஐயப்பா வருக. புலிவாகனனே வருக வருக. புவியெல்லாம் காத்திட வருக வருக. பூரணநாதனே வருக வருக. புண்ணிய மூர்த்தியே வருக வருக. பூதநாயகா வருக வருக. புஷ்கலைபதியே வருக வருக. பொன்னம்பலத்துறை ஈசா வருக. அடியாரை காக்க அன்புடன் வருக. வருக வருக வாசவன் மைந்தா வருக வருக வீரமணி கண்டா. வஞ்சனி நீக்கிட வருக வருக. வல்வினை போக்கிட வருக வருக. ஐயம் தவிர்த்திட ஐயப்பா வருக. அச்சம் அகற்றிட அன்பனே வருக. இருவினை களைந்தே எனையாட்கொள்ள இருமூர்த்தி மைந்தா வருக வருக. பதினெண் படியை மனத்தில் நினைக்க பண்ணிய பாவம் பொடி பொடியாகும். ஐயப்பா சரணம் என்றே சொல்லிட ஐம்பூதங்களும் அடி பணிந்திடுமே. சபரிகிரீசனை நினைத்தே நீரிட துன்பங்கள் எல்லாம் தூள் தூளாகும். சரணம் சரணம் என்றே சொல்லிட சித்திகள் யாவும் வந்தடையுமே வந்தடைந்திடுமே. பம்பையின் பாலன் பெயர் சொல்லிடவும் பகைவர்கள் எல்லாம் பணிந்தே வணங்குவர். ஐயப்பன் பாதம் அனுதினம் நினைக்க அவனியில் உள்ளோர் அடி பணிந்தேத்துவர். சரணம் சரணம் ஐயப்பா சரணம் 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 சபரிகிரீசா. சரணம் சரணம் சத்குருநாதா சரணம் சரணம் சுவாமியே சரணம்.
வேண்டுதல். சிவனார் மகனின் சிரசினை காக்க, நெடுமால் மைந்தன் நெற்றியை காக்க, கஜமுகன் தம்பியன் கண்ணினை காக்க, நாரணன் பாலன் நாசியை காக்க, இருமூர்த்தி மைந்தன் என் இருசெவி காக்க, வாபரின் தோழன் வாயினை காக்க, பம்பையின் பாலன் பற்களை காக்க, நான்முக பூஜியன் நாவினை காக்க, கலியுக வரதனின் கழுத்தினை காக்க, குமரன் தம்பியன் குரல்வளை காக்க, புஷ்கலைநாதன் புஜங்களை காக்க, முக்கண்ணன் பாலன் முழங்கையை காக்க, வீரமணிகண்டன் விரல்களை காக்க, மணிகண்ட தேவன் மார்பினை காக்க, கைலை மைந்தன் கைகளை காக்க, வன்புலி வாகனன் வயிற்றினை காக்க, முழு முதற் கடவுளன் முதுகினை காக்க, இருமுடி பிரியன் இடுப்பினை காக்க, பிரம்பாயுதன் என் பிட்டங்கள் காக்க, தர்மசாஸ்தா துடைதனை காக்க, முருகன் சோதன் முழங்கால் காக்க, கற்பூர ஜோதியன் கணைக்கால் காக்க, பந்தளபாலன் பாதத்தினை காக்க, விஜயகுமாரன் விரல்களை காக்க, அன்னதான பிரபு அங்கமெல்லாம் காக்க, ஆரியங்கா ஜோதி அன்புடன் காக்க, காட்டாள ரூபி காலையில் காக்க, நவகிரகநாதன் நடுப்பகல் காக்க, மாலின் மகனார் மாலையில் காக்க, ஹரிஹர சுதனார் அந்தியில் காக்க, இன்பமய ஜோதி இரவினில் காக்க, எரிமேலி சாஸ்தா என்றுமே காக்க, அரியின் மகனார் அனுதினம் காக்க, நடராஜன் பாலன் நாள்தோறும் காக்க, வாசவன் செல்வன் வலப்புறம் காக்க, இருமுடி ஈசன் இடப்புறம் காக்க, காக்க காக்க கருணையால் காக்க, பார்க்க பார்க்க என் பாவம் பொடிபட, இம்மையும் அருமையும் இல்லாதொழிந்திட ஈசன் மகனினை என்றுமே காக்க, கொடிய விஷங்களும் கொள்ளை நோய்களும் குருதியை குடிக்கும் துஷ்ட பேய்களும் காந்தமலைதனை கருத்தில் கொண்டிட கலங்கி மறைந்திட கருணை புரிவாய். பில்லி சூனியம் பலவித வஞ்சனை பம்பையின் பாலன் பெயர் சொல்லிடவும் பஞ்சாய் பறக்க வரமென கருள்வாய் பயங்களை போக்கி அபயமளிப்பாய். வாதம் பித்தம் சிலேட்டுமத்துடனே வாந்தியும் பேதியும் வலிப்பும் சுளுக்கும் எவ்வித நோயும் என்னை அணுகாமல் என்றுமே காப்பாய் எருமேலி தேவா. கல்வியும் செல்வமும் கள்ளமில்லா மனமும் நல்லோர் உறவும் நாளும் அருள்வாய். நல்ல மனத்துடன் உனை நான் துதிக்க நித்தமும் அருள்வாய் சபரிகிரீசா. காமம் குரோதம் லோபம் மோகம் மதமாச்சரியம் எனும் ஐம்பெரும் பேய்கள் என்றுமே என்னை அணுகிவிடாமல் ஐயப்ப தேவா வரமென கருள்வாய். சூது பொறாமை பொய் கோபமில்லாமல் சோரம் லோபம் துன்மார்க்கம் கல்லாமல் வேத நெறிதனை விலகி நில்லாமல் வீரமணி கண்டா வரமென கருள்வாய். மூப்பும் பிணியும் வறுமையும் பசியும் வந்தனை வாட்டி வதை செய்யாமல் உள்ளன்புடனே உன் திருநாமம் அனுதினம் சொல்ல அருள் தருவாயே. நமஸ்காரம். ஹரிஹரபுத்திர அன்பா நமோ நமோ. சபரிகிரி சாஸ்தா நமோ நமோ. பதினெண்படி வாழ் பரமா நமோ நமோ. ஐங்கரன் சோதரா ஐயப்பா நமோ நமோ. பொன்னம்பலத்துறை புண்ணியா நமோ நமோ. புலிப்பாலிந்த புண்ணியா நமோ நமோ. சரிகாயுதமுடை சுந்தரா நமோ நமோ. மகிஷிமர்தனா மணிகண்டா நமோ நமோ. சரணம் சரணம் சபரிகிரீசா சரணம் சரணம் சத்யாஸ்வரூபா சரணம் சரணம் சர்வதயாளா சரணம் சரணம் சுவாமியே சரணம்.